ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான சம்பா ரவையில் பிரியாணி தான் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த வெஜிடபிள் வேணால் சேர்த்துக்கலாம். காலையில் டிஃபனுக்கு செஞ்சுட்டு லஞ்சுக்கு பேக் பண்ணுறதுக்குமே நமக்கு ஈஸியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். சம்பா ரவை பிரியாணி செய்யறதுக்கு ரவையை ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஆயில் சேர்த்துக்கிறேன். இது கூட நான் 1.5 கப் அளவு ரவை எடுத்திருக்கேன். ரவை ஆயில் எல்லாமே உறிஞ்சிட்டு கொஞ்சம் பெருசாகி வரும். அந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை வந்து மீடியமான ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்குங்க, இல்லைன்னா சீக்கிரமாகவே கருகிடும். ரவை நல்லாவே வறுப்பட்டுருச்சு. லைட்டாக வந்து அந்த ஒயிட் வந்து உள்ளே இருக்கிற ஒயிட்டெல்லாம் வெளி வந்த மாதிரி இருக்கும். ரவை கொஞ்சம் சைஸில் பெருசாக இருக்கும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பிரியாணி இன்றைக்கி குக்கரில் தான் செய்ய போகிறோம். பிரியாணி தாளிக்க முன்னாடியே தண்ணியை வந்து கொதிக்க வச்சிடலாம். 1 கப் அளவு ரவைக்கு 2.75 கப் அளவு தண்ணி எடுத்துக்கணும். நான் 1.5 கப் அளவு எடுத்துருக்கிறேன். அதனால நான் மொத்தமாக 4 கப் அளவு எடுத்துக்கிறேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். பிரியாணி தாளிக்கிறதுக்காக குக்கரில் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானதுமே பிரியாணிக்கு சேர்க்குற ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம். ஸ்டார் பூ, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, பிரிஞ்சி இலை எல்லாமே சேர்த்துக்கிறேன். இது கூட பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற 2 பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய். வெங்காயம் ஓரளவு நல்லாவே வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கிறேன். 2 நார்மல் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிறேன். தக்காளி நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு பச்சை வாசம் போனதுக்கப்புறமா வெஜிடபிள் எல்லாமே சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி காலிஃப்ளவர், கேரட், பீன்ஸ் 3 தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த வெஜிடபிள் வேணால் சேர்த்துக்கலாம். பட்டாணி சேர்த்தா இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது கூட மசாலா பொருள் எல்லாமே சேர்த்துக்கலாம். நான் மிளகாத்தூள் 1 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். உங்களுடைய காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா 1/4 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். மல்லித்தூள் 1/2 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். இதெல்லாமே பச்சை வாசம் போய் வரணும் நல்லா வதக்கி விடுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். புதினா ஒரு 15 இலை சேர்த்துக்கலாம். மல்லி சிறிதளவு சேர்த்துக்கலாம்.
தயிர் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம வறுத்து வச்சுருக்கிற ரவையும் சேர்த்துக்கலாம். ரவை சேர்த்துட்டு நல்லா கலரி விடலாம். ரவை மசாலாவோடு சேர்ந்து ஒரு 2 மினிட்ஸ் அளவுக்கு இருக்கட்டும். ரவை சேர்த்து ஒரு 2 மினிட்ஸ் போல் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொதிக்க வச்சுக்கிற தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி கொதிக்க வைக்காமல் ஊற்றிடாதீங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு தேவைன்னா சேர்த்துக்கலாம். எனக்கு கொஞ்சம் தேவைப்படுது, அதனால் நான் சேர்த்துக்கிறேன். உப்பு கொஞ்சம் லைட்டாக அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கணும் டேஸ்ட் பார்க்கும்போது. இப்போ ஒரு டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். கடைசியாக மல்லித்தழை தூவிக்கலாம். தண்ணி எல்லாமே குறைய ஆரம்பிச்சிச்சு. இந்த டைமில் வந்து நம்ம குக்கர் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 2 விசில் விட்டால் போதும். சூப்பரான சம்பா கோதுமை பிரியாணி ரெடி. பிரியாணி பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நார்மலாக வந்து கிச்சடி, உப்புமா இது மாதிரி செய்யறதுக்கு இது மாதிரி செய்யும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதுக்கு தயிர் பச்சடி, குருமா எல்லாமே நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.